வைகுண்டே து பரேலோகே ஸ்ரீயாசார்த்தம் ஜெகத்பதிஹி ஆஸ்தே விஷ்ணுரச்சிந்தியாத்மா பக்தைஹி பாகவதை சக. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் எப்போதும் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு திருத்தலம் என்றால் அது ஸ்ரீ வைகுண்டம்தான். இந்த உலகத்தில் எத்தனை திவ்யதேசங்கள் தற்போது இருந்தாலும் உலகம் அழிந்து பிரளயம் ஏற்படும் போது இந்த எந்த இடங்களுமே இருக்காது. ஆனால் அப்போதும் அழிவில்லாத உலகமான வைகுந்தம் மட்டும் என்றுமே இருக்கிறபடியால் அன்றும் இருக்கப் போகிறது. அதனால்தான் அதற்கு வைகுண்டம் என்கிற பெயரே ஏற்பட்டது. குண்டனம் என்று சொன்னால் தேய்வது, அழிவது என்று பொருள். விகுண்ட என்றால் தேய்மானமே அற்றது, அழிவே அற்றதான நித்தியமான லோகம் என்று வைகுந்தத்துக்கு பெயர் ஏற்பட்டுள்ளது. அந்த வைகுந்தத்தில் தன்னுடைய மனைவிமார்கள் ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி நாச்சிமார்களோடு ஆனந்தமாக பகவான் எண்ணற்ற நித்தியசூரிகள் முக்தாத்மாக்கள் அனைவரும் கைங்கரியம் செய்வதை ஏற்றுக்கொண்டு ஆனந்தமாகத்தான் எப்போதும் இருக்கிறார். ஆனால் எத்தனை பேர் தன்னோடு கூட இருந்தாலும் அதுல பகவானுக்கு திருப்தி ஏற்படுவதே கிடையாதாம். ஆனந்தம் என்பது வேறு, திருப்தி என்பது வேறு. நம்முடைய உலகத்திலேயே ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போமே. ஒரு கணவன் மனைவி, அவர்களுக்கு 4 குழந்தைகள் இருக்கிறார்கள்னு வைத்துக் கொள்வோம். வீட்டிலே ஒரு பண்டிகை, தீபாவளி பண்டிகை வருகிறது. உடனே எல்லா குழந்தைகளும் வீட்டுக்கு வர வேண்டும் என்று தாய் தந்தையர்கள் எதிர்பார்ப்பார்கள். 3 குழந்தைகள் வந்துவிட்டார்கள், கூடவே இருக்கிறார்கள். ஏதோ ஒரு குழந்தை மட்டும் வெளிநாட்டிலோ வெளியூரிலோ ஏதோ காரணத்தாலே வர முடியவில்லை, அங்கேயே இருக்கிறார்னு வைத்துக் கொள்வோம். 3 குழந்தைகள் கூட இருப்பார்கள். காலை எழுந்திருக்கலாம், கங்கா ஸ்நானம் பண்ணலாம், மருந்து சாப்பிடலாம், புத்தாடை புனையலாம், வெடிகளை வெடிக்கலாம், எல்லாம் செய்யலாம். பகவானுக்கு திருவாராதனம் விமரிசையாக பண்ணி நிறைய பக்ஷணங்களை பண்ணி நன்னா சாப்பிட்டு ஆனந்தப்படலாம். எல்லா ஆனந்தமும் அந்த தாயாரும் தந்தையாரும் படுவார்கள். ஆனா மனசு முழுக்க என்ன நினைவில் இருக்கும்? ஐயோ, அந்த ஒரு பிள்ளை வரவில்லையே, அந்த ஒரு பெண் வரவில்லையே, அவள் எழுந்தாளா இல்லையா, குளித்தாளா இல்லையா, அவருக்கு யாரு மருந்து கொடுப்பார்கள், அவரு யார் ஆசீர்வாதம் செய்வார்கள் என்று அந்த பிரிந்த ஒரு மகனையோ மகளையோ நினைத்துத்தானே எப்போதும் வருந்துவார்கள். அப்ப கூட எவ்வளவு இன்பத்துக்கான காரணங்கள் இருந்தாலும் யாரோ ஒருவர் குடும்பத்தில் இல்லை என்றாலும் மனசு வருத்தப்படுகிறதோ இல்லையோ. அதே போலத்தான் பகவானுக்கும் ச ஏகாக்கி ந ரமேத என்று உபனிஷத்து தெரிவிக்கிறது. வைகுந்தத்தில் எண்ணற்ற பக்தர்கள் அவரோடு கூட இருந்தாலும் தனியாக இருப்பது போல பகவான் உணர்கிறாராம். எப்படி சுவாமி இத்தனை பேர் இருக்கிறச்சே ஏன் தனிமை என்றால், நாம் இன்னும் வைகுந்தத்தை அடையவில்லையோ இல்லையோ, நம் ஒவ்வொருவரையும் பகவான் மிஸ் பண்றார். மிஸ் பண்றதுன்னா இவரை விட்டு பிரிந்து துன்பப்படுகிறோமோ இல்லையோ, அவ்வளவு அன்பு நம்மிடத்தில் இருக்கிறபடியாலே எத்தனை பேர் அவருக்கு கூட இருந்தாலும் நாம் இன்னும் வைகுந்தம் வரவில்லையேன்னு பகவானுக்கு வருத்தம். அந்த வருத்தத்தை தீர்த்து கொள்வதற்குத்தான் ஏதாவது செய்து இந்த ஆத்மாவை வைகுந்தத்துக்கு அழைத்து போக வேண்டும் என்கிற எண்ணத்தில்தான் எத்தனையோ திவ்யதேசங்களில் வந்து பகவான் குடிகொண்டு சேவை சாதிக்கிறார். அந்த கிரமத்தில் வைகுந்தத்தில் பெருமான் எப்படி இருப்பாரோ அதே வடிவத்தோடு வந்து காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு திருத்தலத்தைத்தான் நாம் தற்போது வந்து அடைந்திருக்கிறோம். திருநாங்கூர் திவ்யதேசங்களுக்குள்ளே ஒன்றாக சோழநாட்டு திருத்தலங்களுக்குள்ளே நாம் 33வதாக தரிசிக்க வந்திருப்பது திருவைகுந்த விண்ணகரம் என்கிற அழகான திவ்யதேசம். பெயரிலேயே விண்ணகரம், வைகுந்தத்துக்கு தான் விண்ணகர்னு பெயர், அந்த பெயரும் இருக்கிறது. வைகுந்த விண்ணகரம். இதுக்கு முன்னாடி காழிச்சீராம விண்ணகரம் பார்த்தோம், நந்திபுர விண்ணகரம் பார்த்தோம், அரிமேய விண்ணகரம் பார்த்தோம், திருவிண்ணகர் பார்த்தோம். இப்ப வைகுந்த விண்ணகரம் ரெண்டுமே ஒன்றுதான். வைகுந்தம் தான் விண்ணகர். அந்த வைகுந்தநாதனே வந்து இங்கு இருக்கிறபடியாலே பெருமானும் வைகுந்தநாதனுக்கு சமமானவர், இந்த ஊரும் விண்ணகரத்துக்கு சமமானது. அதனால வைகுந்த விண்ணகரம் என்று பெயர் சொல்லப்படுகிறது. வைகுந்தத்தில் ஊருக்கு அழிவில்லை என்பது மட்டுமல்ல, அங்கு இருப்பவர்களுக்கும் தேய்மானம் கிடையாதோ இல்லையோ. இங்குதான் நமக்கு அறிவு குறைவு, மறதி முதலானவையெல்லாம் உண்டு. வைகுந்தத்துல யாருக்கான அறிவு குறைந்திருக்குமா? ஞானம் குறையாது, எதுவும் மறக்காது, அதெல்லாம் அங்கு கிடையாது. ஆனா இந்த ஊர்ல தானே இந்த அனைத்து குறைபாடுகளும் உண்டு. இந்த ஊரில் இருப்பவர்களையும் வைகுந்தத்துக்கு அழைத்து செல்வதற்காகத்தான் வைகுந்தநாதனே அங்கிருந்து புறப்பட்டு இங்கு வந்து காட்சி அளிக்கிறார். திருநாங்கூரில் ஒவ்வொரு திவ்யதேசத்திலும் ஒவ்வொரு ஊரிலிருந்த பெருமான் வந்து காட்சியளிக்கிறார் என்று பார்த்து வருகிறோமே. ஒரு இடத்துல கோவர்தனம், ஒரு இடத்துல அயோத்தி, ஒரு இடத்திலே துவாரகை, ஒரு இடத்துல உறையூர், அந்த ஒவ்வொரு பெருமாள்கள் வந்தார்கள். இந்த ஊர் வைகுந்த விண்ணகரத்துக்கு வந்தவர் நேர வைகுந்தநாதனே புறப்பட்டு வந்து காட்சி அளிக்கிறாராம். அது இந்த ஊருக்கு இருக்கக்கூடிய பெருமை. பெருமான் எதற்காக வந்தார்? ஸ்தல புராணம் என்ன என்று பார்த்தால், ஸ்வேதகேது என்று ஒரு அரசன் பல ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தான். அவனுக்கு விஷ்ணுவை தரிசிக்க வேண்டும் என்கிற ஆசை ஏற்பட்டது. சரி, நேர விஷ்ணுலோகத்துக்கு போகலாம் என்று புறப்பட்டு போனார். இங்க ஒரு குறிப்பு எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். விஷ்ணுலோகம் என்பது ஒன்றல்ல. விஷ்ணுலோகம்னு சொன்னா நாம் உடனே பரமபதம் வைகுந்தம் நினைத்துக் கொள்வோமோ இல்லையோ, அந்த வைகுந்தத்துக்கு நாம நினைத்தால் போய் வரவெல்லாம் முடியாது. ஸ்வேதகேது என்கிற அரசன் தான் ஆசைப்பட்ட உடனே விஷ்ணுலோகத்துக்கெல்லாம் போக முடியாது. அதுக்கு பக்தி யோகமோ சரணாகதியோ பண்ணாதான் வைகுந்தத்துக்கு போக முடியும். ஆனால் அந்த வைகுந்தம் என்பது இந்த லீலா விபூதி சம்சாரத்தையே தாண்டி இருக்கக்கூடியது. இந்த சம்சாரத்துக்குள்ளேயே விஷ்ணுலோகம்னு ஒரு லோகம் உண்டு, அதை நாமும் போக முடியும். இந்த அரசன் அந்த ஊருக்குத்தான் போகிறார். அதற்கு காரிய வைகுண்டம், விஷ்ணுலோகம் என்று பெயர் சொல்லுவார்கள். அந்த வைகுந்தம் காரண வைகுந்தம், அது உண்டாக்கப்படுவதே கிடையாது. சம்சாரத்துக்குள்ள இருக்கிற வைகுந்தம் காரிய வைகுந்தம் என்று விஷ்ணுலோகம் என்று அழைக்கப்படுகிறது. அங்குதான் பல கதைகள். நம்ம சனகர் சனத்குமாரர் எல்லாரும் விஷ்ணுவை காண போனார்கள். அப்ப துவய விஜயர்கள் துவாரபாலகர்கள் தடுத்தார்கள், உடனே சபிக்கப்பட்டார்கள்னு சொல்றோம் இல்லையோ. அதுவும் அங்க இருக்கிற வைகுந்தம் அல்ல. சனகாதிகள் அங்க இருக்கிற வைகுந்தத்துக்கு எப்படி போக முடியும்? முக்தி அடைந்தவர்கள் தான் உண்மையான வைகுந்தத்தை அடைய முடியும். இதெல்லாமே காரிய வைகுண்டத்தை தான் குறிக்க வேண்டும். அந்த ஊருக்கு இந்த ஸ்வேதகேது போகிறார். போன இடத்தில் காரிய வைகுண்டத்துக்கு போனா கூட பசி தாகம் முதலானவை எல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதுதான் இந்த வைகுந்தத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெருமை. ஆனா இந்த அரசனுக்கு அங்கு போன பிறகும் பசியும் தாகமும் தொடர்ந்து பாதித்து கொண்டு வந்தன. ஏன் நான் ஏதான் தவறு செய்து விட்டேனா, ஏதானும் குறைபாடு இருக்கிறதா, ஏன் இன்னும் எனக்கு பசி தாகம் இருக்கின்றன என்று தேடிக்கொண்டிருந்தவன் நாரதர் தான் கையிலே அகப்பட்டார். நாரதரை பிடித்து ஏன்னு கேட்டார். அப்ப அவர் சொன்னார், மன்னா நீ நிறைய தானம் தர்மம் எல்லாம் பண்ணிருக்கணும், அதையெல்லாம் சரியாக நீ செய்யவில்லை, அதனால விஷ்ணுலோகத்துக்கு போனாலும் உனக்கு இன்னும் பசியும் தாகமும் விடவில்லை. நான் ஒரு வழி சொல்லுகிறேன், நீர் நேர போய் ஒரு இடம் இருக்கிறது, இந்த வைகுந்த விண்ணகரம்ங்கிற இடம் இருக்கே, அந்த ஊருக்கு போய் பகவானை குறித்து தவம் செய்தீர் என்றால் நீர் வைகுந்தத்தில் இருக்கிற பெருமான சேவிக்கணும்னு ஆசைப்படுகிறீர், அதே வடிவத்தோடு உமக்கு உலகத்திலேயே பூலோகத்தில் காட்சியளிப்பார் என்று நாரதர் சொல்லுகிறார். தமருகந்ததெவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்ததெப்பேர் மற்றப்பேர் என்று ஆழ்வாருடைய பாசுரம். பக்தர்கள் எந்த வடிவத்தில் சேவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அந்த வடிவத்தோடு பகவான் காட்சி அளிக்கிறாரோ இல்லையோ. இப்ப ஸ்வேதகேதுவுக்கு வைகுந்தத்து பெருமாளை சேவிக்கணும்னு ஆசை, வைகுந்தத்துக்கு போறதுக்கு இவருக்கு தகுதி கிடையாது. அப்ப மிச்சம் ஒரே வழிதானே, பகவான் இறங்கி வர வேண்டும். அதனால இந்த வைகுந்த விண்ணகரத்துக்கு வைகுந்தத்தில் இருப்பது போலவே பகவான் இறங்கி வந்து காட்சி அளிக்கிறாராம். அது இந்த ஊருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. இப்ப மெதுவா கோவிலுக்குள்ளே போவோம். போகும் பொழுதே வெளியில் அழகான புஷ்கரணி, கோவிலுக்குள்ளேயே பல மரங்கள் சோலைகள் எல்லாம் இருக்கின்றன. அதையெல்லாம் தாண்டி கர்ப்ப கிரகத்துக்கு போனோம் என்றால் அழகான வடிவம். மூலவரை சேவித்தோம் என்றால் வைகுந்தத்தில் எப்படி பகவான் இருப்பாரோ அச்சு அசலா அப்படியே அமர்ந்து கொண்டிருப்பார். வைகுந்தத்திலும் பகவான் அமர்ந்த திருக்கோலத்தை தான் இருப்பார். நின்ற திருக்கோலம் சயன திருக்கோலம் கிடையாது. அமர்ந்த திருக்கோலத்தில் தான் வைகுந்தத்திலும் இருப்பார். அதே போல இந்த ஊரிலும் இருக்கிறாராம். அந்த வடிவம், அவர் அமர்ந்திருக்கிற தோரணை இருக்கே, அதை ரொம்ப அழகாக ஒரு ஸ்லோகம் வர்ணிக்கிறது. சவ்யம் பாதம் பிரசாரிய ஸ்ரித துரிதஹரம் தட்சிணம் குஞ்சயித்வா ஜானுன்யாதாய சவ்யேதரம் இதரபுஜம் நாகபோகே நிதாய பశ్చాத் பாகுத்வயேன பிரதிபட சமனே தாரயன் சங்கச்சக்கரே தேவி பூஷாதி ஜுஷ்டः ஜனயது ஜகத சர்ம வைகுண்டநாதா.
என்று ஒரு அழகான ஸ்லோகம். எப்படி பகவான் அமர்ந்திருக்கிறார்னு வர்ணிக்கிறது. சவ்யம் பிராதம் பிரசாரிய, சவ்யம்னா இடதுன்னு அர்த்தம். பகவான் தன்னுடைய இடது திருவடியை கீழ் நோக்கி நீட்டி கொண்டிருப்பாராம். ஸ்ரித துரித ஹரம் தட்சிணம் குஞ்சயித்வா, வலது திருவடி இருக்கே அதை பாதி மடித்து குந்திட்டது போல பகவான் அமர்ந்திருப்பாராம். அந்த திருவடி எப்படிப்பட்டது? ஸ்ரித துரித ஹரம், தன்னை பற்றினவர்களுடைய பாபம் அனைத்தையும் போக்கவல்ல திருவடிகளில் ஒரு திருவடியை நீட்டிக் கொண்டிருக்கிறார், வலது திருவடியை பாதி மடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார். சரி, கைகள் எப்படி வச்சுருப்பார்னால் வலது திருவடி மடிச்சு வச்சுருக்காரு, அந்த திருவடிக்கு மேலே இப்படி கையை வச்சுருப்பார். இப்படி முட்டி மடிச்சு வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, அந்த முட்டிக்கு மேல ஒரு கையை வச்சுருப்பார். இடது கையை தன்னுடைய ஆதிசேஷ படுக்கை இருக்கே அந்த படுக்கைக்கு மேலே வைத்துக் கொண்டிருப்பாராம். மேல் ரெண்டு திருக்கைகளாலே பிரதிபட சமனே தாரயன் சங்க சக்கரே, யாரெல்லாம் தன் பக்தர்களுக்கு விரோதிகளோ அவர்களை அழிக்க வல்ல சங்க சக்கரங்களை மேல் திருக்கைகளாலே பிடித்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்டவர் தேவி பூஷாதி ஜுஷ்டகா, ஸ்ரீதேவி பூதேவி நீளாதேவி நாச்சிமார்களோடு கூட அனைத்து ஆபரணங்களோடும் கூட பகவான் திவ்யமான திருக்கோலத்தில் வைகுந்தத்தில் காட்சி அளிக்கிறார். அந்த வைகுண்டநாதன் ஜகதஹா சர்ம ஜனயது, இந்த உலகத்தில் யாருக்கு என்னென்ன நன்மைகளை வழங்க வேண்டுமோ, என்னென்ன மங்களங்கள் உண்டாக வேண்டுமோ அது அனைத்தையும் அந்த வைகுந்தநாதனே ஏற்படுத்தி கொடுக்கட்டும் என்று இந்த ஸ்லோகம் பிரார்த்திக்கிறது. இதே போலத்தான் இப்ப இந்த பெருமாள் இருக்கார். இடது திருவடியை நீட்டி வலது திருவடியை மடித்து வலது கையை அந்த மடித்த திருவடிக்கு மேலே வைத்துக்கொண்டு இடது திருவடியை மடியிலே வைத்துக்கொண்டு மேலே சங்க சக்கரங்களை பிடித்து கொண்டு மூலவர் இருக்கார். ரெண்டு பக்கம் ரெண்டு நாச்சிமார்கள், ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்கள், தலைக்கு மேல ஆதிசேஷன் கொடை பிடித்து கொண்டு இருக்கிறார். இதுதான் மூலவர் இருக்கக்கூடிய வடிவம். ரொம்ப அழகான ஒரு தமிழ் பாசுரம். மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தம் என்கிற ஒரு நூலை இயற்றி இருக்கிறார். அதில் இந்த ஆத்மா வைகுந்தத்துக்கு போய் என்ன ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கப் போகிறார், பகவானை எப்படி அனுபவிக்கப் போகிறோம்னு தெரிவிக்கிறார். அடியார்கள் குழாங்கள் அழகோலக்கம் இருக்க ஆனந்தமயமான மாமணி மண்டபத்து படியாதுமெல் படுக்கையாயிருக்கும் அனந்தன் பணாமணிகள் தம்மின் ஒளிமண்டலத்தின் இடையில் வடிவாரும் மாமலரால் வலவருகும் மற்றை மண்மகளும் ஆய்மகளும் இடவருகும் இருக்க நடுவாக வீற்றிருக்கும் நாரணனை கடுக நான் அனுபவிக்கும் வகை நல்கு என் எதிராசா. ராமானுஜரிடத்துல மணவாள மாமுனிகள் பிரார்த்திக்கிறார், எனக்கு வைகுந்தம் வேணும்னா நான் பகவானிடத்துல கேட்க மாட்டேன், தாயார் இடத்துல கேட்க மாட்டேன், ராமானுஜரிடத்துல தான் கேட்பேன். அவர் தானே ஆச்சாரியன், ஆச்சாரியன் தான் எனக்கு வழியை கொடுக்க வேண்டும், வைகுந்தத்தையே கொடுக்க வேண்டும். அப்ப நான் வைகுந்தத்துக்கு போவதற்கு அனுபவிக்கும் வகை, வைகுந்தநாதனை போய் நான் தரிசித்து அனுபவிக்க வேண்டுமே, அந்த வகை நல்கு எதிராசரே நீர்தான் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார் மணவாள மாமுனிகள். அந்த வைகுந்தநாதன் எப்படி இருப்பார்? அடியார்கள் குழாங்கள் அழகோலக்கம் இருக்க, பகவானுடைய பக்த கூட்டங்கள் எல்லாம் சுத்தி நின்று கொண்டு பகவானை பார்த்து பார்த்து திருப்தி அடைவார்களாம். ஏததேவ அமிர்தம் திருஷ்டுவா திருப்யந்தி என்று உபனிஷத்து தெரிவிக்கிறது. பகவானை பார்த்து கொண்டே இருப்பார்களாம், திருப்தியே ஏற்படாது. ஆனா ஒரு பக்கம் திருப்தி ஏற்படும், வேற எந்த இன்பத்திலும் மனசு போகாது. ஆனா சேவிச்சது போரும்னு தோணாது. அப்படி ஈர்க்கப்பட்டு எல்லாரும் சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனந்தமயமான மாமணி மண்டபத்து ஆயிரக்கால் மண்டபம், எல்லாருக்கும் ஆனந்தம், எல்லாருக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய மண்டபம். அதுக்கு நடுவிலே படியாதுமில் படுக்கையாயிருக்கும் அனந்தன், நிகரற்றவனான ஒரு பாம்பு படுக்கை திருவனந்தாழ்வான் ஆதிசேஷன். அந்த படுக்கைக்கு மேலே பணாமணிகள் தம்மின் ஒளிமண்டலத்தின் இடையில் அவருடைய 1000 தலைகள் இருக்குமா, அந்த தலைகள்ல ஒவ்வொரு ரத்தனம் பதிக்கப்பட்டிருக்குமா, அதிலிருந்து எவ்வளவு ஒளி பெருகும். அந்த ஒளிக்கு நடுவில் வடிவாரும் மாமலரால் வடவருகும். வலது பக்கம் ஸ்ரீதேவி நாச்சியார் இருப்பாளாம், இடது பக்கம் பூதேவி நீளாதேவி நாச்சிமார்கள் இருப்பார்களாம். இவர்களோடு கூட நடுவாக வீற்றிருக்கும் நாரணனை கடுகனான் அனுபவிக்கும் வகை. அந்த வைகுந்தநாதனை நான் சீக்கிரம் சேவிக்கணும்னு அவர் ஆசைப்பட்டார். நமக்கு அந்த வைகுந்தநாதன் எப்ப கிடைப்பார் தெரியாது. இந்த வைகுந்தநாதன் வைகுந்த விண்ணகரத்து பெருமான இதே போல சேவித்துக் கொள்ளலாம். ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களோடு அழகான வடிவத்தில் மூலவரை நாமும் தரிசித்துக் கொண்டோம். வைகுந்தத்தில் எப்படி இருக்காரோ அதே போல பகவான் இங்கும் காட்சி அளிக்கிறார். இன்னும் உற்சவமூர்த்தியை சேவிக்கணும். இன்னும் சுத்தி பல செய்திகள் இந்த ஊரை பற்றி பார்க்க வேண்டும். அனைத்து விஷயங்களையும் அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.